இது உங்கள் Tamil Nesan TV YouTube channel.
Pathumalai திருத்தலத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ மகா துர்க்கை அம்மன் ஆலயத்தில் வருகின்ற ஆகஸ்ட் மாதம் 1, 2, 3ஆம் தேதி வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை ஸ்ரீ மகா சண்டி ஹோமம் விமர்சையாக நடைபெறவுள்ளது. அது குறித்து ஸ்ரீ மகா மாரியம்மன் கோவில் தேவஸ்தான தலைவரும் இந்நாட்டின் சமய காவலருமான தான் ஸ்ரீ டத்தோ டாக்டர் ஆர் நடராஜா அவர்கள் பத்திரிகையாளர் சந்திப்பில் கூறியதாவது:
வணக்கம். ஸ்ரீ மகாமாரியம்மன் கோயில் தேவஸ்தானத்துக்குட்பட்டிருக்கின்ற பத்துமலை திருத்தல வளாகத்தில் அமைந்திருக்கின்ற ஸ்ரீ துர்க்கையம்மன் கோயிலினுடைய கும்பாபிஷேகம் கடந்த ஆண்டு சிறப்பான முறையில் நடைபெற்றது. இந்த ஆண்டு துர்க்கை அம்மன் கோயிலில் எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் 1, 2, 3 தேதிகளில் மகா சண்டி ஹோமம் நடைபெற இருக்கின்றது. துர்க்கை கோயில் என்றால் தமிழ்நாட்டில் எங்கிருந்தாலும் சண்டி ஹோமம்தான் பிரபலமாக விளங்கும். அந்த வகையில் கும்பாபிஷேகம் முடிவுற்று 48 நாள் பூர்த்தி விழாவன்று ஒரு சண்டி ஹோமம் நடைபெற்றது. அதன் பிறகு இப்பொழுதுதான் இந்த மகா சண்டி ஹோமம் நடைபெறுகின்றது. இது வெள்ளிக்கிழமை சாயந்தரம், சனிக்கிழமை காலை மற்றும் மாலை பூஜைகள் நடைபெறும். அடுத்து ஞாயிற்றுக்கிழமை சண்டி ஹோமம் சிறப்பான முறையில் நடைபெறும். அதில் பொதுமக்கள் எல்லோரும், பக்தர்கள், அன்பர்கள், இந்த கோயிலுக்கு அதிகமாக வருகின்றவர்கள் தவறாது வருகை தந்து இந்த சண்டி ஹோமத்தில் கலந்து கொள்ளுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். வெள்ளிக்கிழமை மாலை 6 மணிக்கு விநாயகர் பூஜை நடைபெறும். 2ஆம் தேதி சனிக்கிழமை காலை 6 மணிக்கு ஆரம்பிக்கப்படும் விநாயகர் பூஜை. அதன் பிறகு கணபதி ஹோமம், நவக்கிரக ஹோமம் எல்லாம் நடைபெறும். மாலை அதேபோல் அந்த சண்டி ஹோமத்திற்கு வேண்டிய பூர்வாங்க பூஜை நடைபெறும். அடுத்து ஞாயிற்றுக்கிழமை 3ஆம் தேதி காலை 7 மணியிலிருந்து எல்லா பூஜைகளும் நடைபெற்று சண்டி ஹோமம் மிக சிறப்பான முறையில் எல்லா பூஜைகளும் நடைபெற்று தீபாராதனை ஸ்ரீ மகா துர்கை அம்மனுக்கு மகா அபிஷேகம், விசேஷ பூஜை, விசேஷ தீபாதனை எல்லாம் நடைபெறும். இந்த நிகழ்விலே கலந்து கொள்கின்ற பக்தர்கள் அந்த சண்டி ஹோமத்திலே போடுகின்ற பொருட்களை நீங்கள் கொண்டு வந்து நீங்களும் இந்த பூஜையில் கலந்து கொள்ளுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இது நம்முடைய பத்துமலையிலே சிறப்பான முறையிலே நடைபெறுகின்ற இந்த பூஜை. இந்த பூஜையில் நீங்கள் அனைவரும் தவறாது மீண்டும் மீண்டும் இந்த பத்துமலை திருத்தலம் இன்று பிரபலமாக விளங்கி கொண்டிருக்கின்ற இந்த திருத்தலத்தில் அமைந்திருக்கின்ற இந்த துர்கை அம்மன் கோயிலில் இங்கு நடைபெறுகின்ற இந்த சண்டி ஹோமத்தில் நீங்கள் எல்லோரும் தவறாது கலந்து கொள்ளுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
வெள்ளிக்கிழமை மாலை 6 மணிக்கு தொடங்கி தொடக்க விழாவும் மறுநாள் சனிக்கிழமை காலை 8 மணிக்கு விநாயகர் பூஜையோடு தொடங்க உள்ளது. சனிக்கிழமை மாலை 6 மணிக்கு தொடங்கி சிறப்பு பிரார்த்தனைகள் நடைபெறும். 3ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 7 மணி முதல் ஆரம்பித்து சிறப்பு சந்தி நவாரண பூசை, ஸ்ரீ சண்டி ஹோமம் நடைபெற உள்ளதால் பக்தர்கள் திரளாக கலந்து கொள்ளுமாறு தேவஸ்தானத்தின் தலைவர் தான் ஸ்ரீ டத்தோ ஆர் நடராஜா அவர்கள் பேரன்போடு அழைத்துள்ளார். மதியம் 1 மணி அளவில் மகேஸ்வர பூஜையோடு அன்னதானமும் பக்தர்களுக்கு சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது என்று கூறியுள்ளார்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.